ஓதுங்க துவாவை. கவலை நடந்த மாதிரி பெய்த்துரும். அப்படி என்ன துவா சொல்லுங்க? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வஅஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வஅஊது பிக மின் கலபத்தி தைனி வகஹ்ரிர் ரிஜால். இதுதான் கவலையை போக்குற துவா. இதான் கவலை ஒன்று வந்துச்சா பிஸ்மில்லான்னு உட்கார்ந்து ஓதுங்க, பெய்த்து. என்ன கருத்து? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். யா அல்லாஹ், ஹம்மு ஹஸனை விட்டு பாதுகாவல் தேரு. கவலை சஞ்சலம், சஞ்சலம் கவலை. வாழ்க்கையில் நாளைக்கு என்ன செய்கிற, நாளண்டைக்கு என்ன செய்கிற, அடுத்த வருஷம் என்ன செய்கிற, இதுக்கு சொல்கிற சஞ்சலங்கள். இதுக்கு முன்னுக்கு நடந்துச்சே வாழ்க்கை, நேற்று நடந்தது, போன வருஷம் நடந்தது, இதெல்லாம் கவலை, எல்லாம் மறந்துடும். என்ன செஞ்சிரும்? எல்லாம் மறந்துடும். இப்போ இன்றைக்கு இவ்வளோ கவலையோடு இருந்த மனுஷன் இன்றைக்கு நைட்டுக்கு மௌத்தாக போகிறான். 12 மணி, 11:20 தானே, 12 மணிக்கு மௌத்தாக போகிறான். கவலை எவ்வளோ வச்சிருப்பான் கல்புல. இந்த 12 மணிக்கு போகிறோம், அவன்கிட்ட கல்புல கவலை இருக்குமா? கவலை இல்லை, மவுத். அவ்வளோ கவலை. இந்த எவ்வளோ நேரம் கவலை இருக்க போகுது? இப்போ 40 நிமிஷம் தான் கவலை இருக்க போகுது அவன்கிட்ட உள்ளத்தில். அப்படித்தானே? நாங்கள் என்ன செய்கிறோம் தெரியுமா? டேட் மௌத்தார டேட் தெரியாமல் கவலையெல்லாம் அடுக்கி வச்சுட்டோம் தலையில். அடுக்கி அடுக்கி அடுக்கி, என் மகளுக்கு யாரை மாப்பிள்ளை எடுக்கிற, என் மகள்ற மகளுக்கு எங்கே வீடு கட்டுற, எப்படி கவலையெல்லாம். சில ஆட்களுக்கு கவலை இருக்குது, அந்த கவலை கேட்ட சிரிப்பு வரும். சில ஆட்களுக்கு கவலை இருக்குது, அந்த கவலையை கேட்டாலே சிரிப்பு வரும். ஏன் அப்பா அப்படி கவலைப்படுறீங்க? அது எப்பயோ நடக்க போகிறதெல்லாம் இப்போ கவலைப்பட்டு என்ன செய்ய? அதுதான் துவா ஓதும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். யா அல்லாஹ், கவலையை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். அடுத்தது வஅஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல், இயலாமை, சோம்பேறித்தனம், இதை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். 4, 5, 6. வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல், கோழைத்தனம். ஜுப்னுன்னா என்ன? கோழை அரிக்கப்படாது ஒரு நாள். எப்படி அரிக்கப்படாது? கோழைக்கு இடம் இல்லை இஸ்லாத்தில். கோலண்டா என்ன? கோலண்டா என்ன? ஹக்க சொல்ல கோல தைரியமாக சொல்லும். பாத்திலுக்காக பணியிறது பணியப்படாது. ஹிதுமத்து வேற, பாத்திலுக்கு பணிகிறது வேற.
என்ன வேற? ஹிதுமத். ஒரு ஆளுக்கு நான் பணிவிட செய்கிறேன், இது அல்லாஹ்வுக்காக செய்கிறேன். கஞ்சை ஊற்றி கொடுக்குறேன், அமீரா இருந்து வேலை பார்க்குறேன், ஒருத்தர் தண்ணி எடுத்துக்கிறார் கொடுக்குறேன், இதெல்லாம் என்ன பேர் இதுக்கு? ஹிதுமத். ஒரு மையத்தொண்டு வந்துட்டு குளிப்பாட்டுறேன். குளிப்பாட்டுனா என்ன? கக்கா வரணுமா இல்லையா கையால்? குளிப்பாட்டுன்னா என்ன? அடி கழுகுறா என்ன? அவர் டாய்லெட்லாம் அல்லணும், கையால் அல்லணும், அது லேசில் செய்யலை. ஹிதுமத் இது. இதுக்கு பேர் என்ன? ஹிதுமத். கோலண்டா என்ன? கோலண்டா ஒருத்தனுக்கு சும்மா பணியிற, அவனுக்கு பயந்து பணிகிறதுக்கு பேர் என்ன? கோலத்தனம். இது வரப்படாது எங்களுக்கு. நாங்க எந்த அளவுக்குண்டா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லக்கொள்ள தனியாக பணிக்கல, ஹராம். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லக்கொள்ள என்ன செய்ய ஜப்பான்காரன் செய்வான், கோணிச்சுவாம்பா என்ன கசாலி கோணிச்சுவாம்பா கொம்பம் வாம்பா ஹொதாய் ஹொதாய் மாசுன்னு செய்வான். அப்படி தலை அப்படியே பணிச்சுட்ரும். அது ஜப்பான்ட கல்ச்சர், அது இஸ்லாத்துடைய கல்ச்சர் அல்ல. இஸ்லாத்துல ஏலா, இஸ்லாத்துல தலையை பணிக்கேலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து, இதுதான் கண்ணியம். அப்போ கோலை என்கிற என்ன? எல்லாருக்கும் சேர்ந்து போற, எல்லாரோடையும் பணிஞ்சு போற, முழு பேரோடையும் நடிக்கிறதா. அவனும் தேவை, இவனும் தேவை, எல்லாரும் தேவை. என்னத்துக்கு தேவை? அதனால தான் துவா கேட்கணும், யா அல்லாஹ் மினல் ஜுபுன், கோழைத்தனத்தை விட்டு பாதுகாரு யா அல்லாஹ். அடுத்தது வல் புகுல், கஞ்சத்தனம். செலவழிக்கிற இடத்துல செலவழிக்கிறது இல்லை, செலவழிக்காத இடத்துல செலவழிக்கிறது, இதுதான் கஞ்சத்தனம். அல்லாஹ் ரசூலுக்கு செலவழிக்கிறல்ல, கூட்டாளிமாரோட சேர்ந்தா என்ன அள்ளி எறிகிற, இதுக்கு பேர் கஞ்சத்தனம். புகுல், யா அல்லாஹ் இதை விட்டு பாதுகாரு. அடுத்தது 6, ஏழாவது எட்டாவது அஊது பிக மின் கலபத்தித் தைன், கடன். வாழ்க்கையில கடனை விட்டு பாதுகாவல் தேடும். கடன் வாழ்க்கையில வச்சிடப்பட, நாளைக்கு மௌத்தானாலும் கடன் இருக்கப்பட. எதுக்கும் தான், ஃபோனுக்கும் தான். ஃபோன் கடன், கனடாவில் கடன் எடுத்தாச்சு, அது முஸ்லீம் இல்லானே, யார் சொன்ன? கவனம். முஸ்லீமுக்கு மட்டுமா கடன் வந்திருக்கு? காஃபிர்கிட்டையும் தான். யார்கிட்டையும் கடன் எடுத்து துரோகம் பண்ணிடப்படாது, கடனோட மட்டும் வாழ்ந்துடப்படாது. அல்லாஹ் பாது சொல்லி கொடுக்க ஒருத்தரும் இல்லை, அதால செய்கிறாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு விளப்பம் இல்லை. ஏனென்றா ஷஹீது கூட கடனோட மௌத்தான அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஷஹீத் ஆயிட்டார், அல்லாஹ்வோட பாதையில ஷஹீத். ஆனா என்ன இருக்குது? கடன். எத்தனையோ பேர் கடனோட மௌத்தா போயிட்டாங்க. என்ன மனைவி கடன் கட்டுவாங்களா? சும்மா யோசிச்சு பாருங்க. இப்போ நாங்கள் மௌத்த யோசிக்காம தானே 30 வருஷ கடன், 20 வருஷ கடன், 10 வருஷ கடனில் போகிறோம். மௌத்தை யோசிச்சோம்னா கடனுக்கு போக மாட்டோம் ஒரு நாள்.
கடன் பட்டுட்டு மவுத் ஆயிட்டாங்க. இப்ப வாராங்க பிரச்சனை எடுத்துட்டு, ஹஸ்பண்ட கடன் இருக்குது, என்ன செய்ய? கட்டணும். பிள்ளைகள் நீங்க கட்டணும். கட்ட எங்களுக்கு ஏலா, கட்ட ஏலா. இப்ப என்ன செய்யற? ஒன்றும் செய்யலா. கடன் இல்லாடி சொர்க்கம், கடனை கட்டாடி சொர்க்கம் போயிடலாம் மாப்பிள்ளை. எவ்வளோ பெரிய பாரதூரம் தெரியுமா? அதனால கடன் என்ற ஒன்றை வச்சிடப்படாது. துவா ஓதணும். இரவைக்கு மௌத்தானாலும் கடன் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ், கடன் இல்லை. அதனால தான் கலபத்தி தெயின். அடுத்தது வகஹ்ரிர் ரிஜால், எட்டாவது. இந்த சண்டி என்றிப்பானே கொஞ்சம், கஹ்ரிர் ரிஜால்னா சண்டியா, இந்த சண்டி வேலை பார்த்துட்டு சும்மா அடாவடித்தனம் செஞ்சுட்டு, யா அல்லாஹ் இப்படிப்பட்ட மோசமானவனை விட்டு என்ன பாதுகா. போதுமா இன்ஷா அல்லாஹ் பாடமாக்கி திரும்ப சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வஅஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வஅஊது பிக மின் கலபத்தி தைனி வகஹ்ரிர் ரிஜால். அப்ப சொர்க்க